ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீ இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள் என் செல்லமே. விவேகத்தை கடைபிடித்து வாழ்க்கையை பரிபாலனம் செய். தெய்வ பக்தியுடன் நீதிக்கு கட்டுப்பட்டு தியானம் மூலம் மனதை உடலின் மோகத்தின் மீதிருந்து திருப்பி என்னை நோக்கு. காட்டுத்தீ போல் கொழுந்து விட்டெறியும் மனதை சாந்தமாக்கு. அதில் நான் உட்கார்ந்த பின்னரே எல்லாம் இதமாக மாறும். குழம்பிய மனதில் இந்த முருகப்பெருமான் குடியிருப்பதில்லை. அவநம்பிக்கை உன் இதயத்திலிருந்து என்னை வெளியேற்றும் கருவியாக செயல்படுகிறது. என் செல்லப்பிள்ளையே, நீ உடனடியாக என் ஆலயத்திற்கு வா. என் நாமத்தை பக்தியோடு முருகா ஓ முருகா போற்றி என்று உள்ளம் உருகிச் சொல். மனம் விட்டு என்னிடம் பேசு. வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய். அவையெல்லாம் உன் பாவ கண் கண்மாய்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். ஆகவே இனி வாழ்வில் உன் துன்ப நிலை மாறி இன்ப நிலையை அடையப் போகும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. பால பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். இப்பொழுது புரிகிறதா? துன்பமும் அதே போன்றதுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். ஆகவே சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று. அவர்களை உன்னை போற்றும் வகையில் உன் நிலைமையை மாற்றி அமைப்பேன். பிறகு உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு. அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு ஆறுதலாக நான் இருக்கிறேன். உனக்கு நான் ஆறுதலாக இருக்கிறேன் என வந்து எட்டி பூக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்ஷ்டம்தான் உனக்கு. ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சியும் திறமைகளும் துன்பங்களும் அவமானங்களும் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரே ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது.
ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தானே. இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான். இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடக்கப் போவதை எண்ணி நீயே வியப்படையப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, ஒவ்வொரு ஜீவனும் சந்தோஷமாகவே இருக்க விரும்புகின்றார்கள். இந்த உலகத்தில் ஒவ்வொரு ஜீவராசியும் அப்படித்தானே இருந்து வருகிறார்கள். பணம், பதவி, வெற்றி எதுவாயினும் மகிழ்ச்சிக்காகவே அதில் ஈடுபடுகின்றார். சிலர் துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாய் இருக்க நீ எதை தேடுகிறாய்? எதையோ தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது கிடைத்த பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லையே நீ. ஏன்? ஏன் செல்லமே உன் மனதில் இவ்வளவு கலக்கங்கள், குழப்பங்கள்? முதலில் இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. ஒரு சின்ன பையன் கூட நான் காலேஜுக்கு போன பிறகுதான் சுதந்திரமாக மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான். ஆனால் ஒரு காலேஜ் பையன்கிட்ட கேட்டால் நான் வேலை கிடைத்த போ கிடைச்சு போனாதான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்கிறான். ஆனால் நல்ல வேலையில் இருக்கும், ஒரு தொழிலில் இருக்கும் அல்லது ஒரு ஒருவரிடம் பேசினால் முற்றிலும் சரியான ஒரு வார் ஒரு வாழ்க்கை துணை கிடைத்த பின் தான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான். இப்படி ஒருவரது வாழ்க்கை காலம் முழுவதுமே வாழ்க்கை துணையை மட்டுமே தானே பெரிதாக நினைக்கிறார்கள். இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டு இருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். அந்த மாதிரியான கடும் சொற்களுக்காக வருத்தப்படாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. ஏனென்றால் உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே என்றுதான் உன் முருகப்பெருமான் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். அந்த நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, நீ நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களையே இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் வீசப்போகிறது. ஆம் செல்லமே, உன்னை நெடுங்காலமாக உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். இதோ அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் இந்த முருகப்பெருமான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நிச்சயமாக பல நீ நிச்சயம் பல தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடைவாய் என்று இந்த முருகப்பெருமான் அடித்துச் சொல்கிறேன். ஏனென்றால் உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் அல்லவா? நீ வெற்றி என்னும் பூந்தோட்டத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. நான் நிச்சயமாக அதை அடைய வைப்பேன். ஆம், உன் பிரச்சனைக்காக வீட்டாரை சிதைப்பதும் எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. உனக்கு பல பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை உன் வீட்டாரிடம் போய் காண்பிப்பது மிகப்பெரிய தவறு. ஆம், எனவே உன்னுடைய வீட்டில் நீ அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டக்கூடாது. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. அப்படித்தானே? இனி அப்படி நடக்கவே கூடாது. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த ஒரு மாதிரியான சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் உன்னை பார்த்தவுடன் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் பிரமிக்கப் போகிறார்கள் உன்னை பார்த்து. ஆம் செல்லமே, உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். யாம் இருக்க பயம் ஏன்? என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ என்னுடைய பரிபூர்ண அருளும் அன்பும் பெற்று என் செல்ல பிள்ளை நீ. நீ எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது நல்லது நடக்க துவங்கிவிட்டது. ஆம், நிச்சயமாக நல்லது நடக்க துவங்கிவிட்டது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.